Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம அரிய வகை தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்கூரிகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. இதெல்லாம் வந்து சாதாரண தற்கூரிகள் கிடையாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்கூரிகள் உள்ள கட்சி தான் தேவைக்கான்றது நான் சொல்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இதுல வந்து ஒருத்தர் புதுசா வந்து ஜாயின் பண்ணிருக்காரு இல்லையா, அருண்ஜி, அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அவர் மட்டும் இல்லைங்க, இன்னும் சில ஒரு ரெண்டு மூணு தற்கூரிகளை பத்தி சேர்த்து பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முதலாவது தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்து நிழல் மருங்கென்றொழுகும் சீராரும் வளமெனத்து திகழ் திகழ் பரத
பார்த்திருப்பீங்க, ஒரு தமிழ் தாய் வாழ்த்து தெரியாதவனை வந்து நீங்க தூக்கின்னு வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாட விடுறீங்களே. ஏண்டா டேய், கட்சி பேரு தமிழக வெற்றி கழகம், ஆனா தமிழ் தாய் வாழ்த்து தெரியலையே. அவர் வந்து பாடு தப்பு பண்ணுவாரா, உடனே கீழே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பாட்டு பாடி காப்பாத்துவாங்களாம். இது புரியல எனக்கு. இது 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 வெக்கப்படணும் அது. ஏன்னா அதே போல பாத்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்துக்கு கை தட்டுற ஒரே கோஷ்டி இவனுங்க தான். முதலாவது பாத்தீங்கன்னா பிஜேபி, இரண்டாவது இவனுங்க. பாத்துங்க, செம்ம காம்போல செம்ம மேட்சிங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்கூரி. இப்பதான் ஒருத்தர் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டு வந்திருக்காரு பாத்தீங்கன்னா, ஐஆர்எஸ் அதிகாரி. அவர் வந்து ஒரு அரிய வகையான அரசியல் பண்றாருங்க. ஏன்னா கட்சியும் பாத்தீங்கன்னா அரிய வகை கட்சி தான். சோ அதனால வந்து அரிய வகையான ஒரு அரசியல் வந்து பண்றாரு. இதை வந்து விஜய்க்கெல்லாம் கத்துக் கொடுக்க போறாருங்க. ஏன்னா அவர் நிறைய ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து வச்சிருக்காரு. அதாவது கட்சி வந்து எவ்வளவு டெவலப்மெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்து வச்சிருக்காரு. அது பாக்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முதல்ல இந்த வீடியோ நீங்க பாத்துருங்க.
இப்ப மாநில லெவல்ல பிரசிடென்ஷியல் சிஸ்டம் கொண்டு வந்தீங்கன்னா இங்க வந்து எலெக்ஷன் டு ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர், அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன் தனியா நடக்கும், சிஎம் எலெக்ஷன் தனியா நடக்கும். சிஎம்க்கு தனியா மக்கள் போட்டு போடுவாங்க.
இந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, எம்எல்ஏ எலெக்ஷன் தனியா நடக்குமா, அது போல பார்த்தோன்னா சிஎம் எலெக்ஷனும் தனியா நடக்குமா. எனக்கு ஒன்றும் புரியல, இது என்னடா அது, எம்எல்ஏ எலெக்ஷன் தனியா நடக்கும், அப்புறம் சிஎம் எலெக்ஷன் தனியா நடக்குமா? எப்படி எப்படி திரும்ப நடக்குமா? அதாவது vijay வந்து ஆட்சிக்கு வந்தா, அதாவது vijay சிஎம் உக்காந்தா இந்த மாதிரி தான் நடத்துவாராம். இது எந்த வகையான ஒரு, எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
அவரு ஆக்சுவலா வந்து அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அது என்ன ஸ்டேட்மெண்ட்னா, there are many factors which stoke up the caste consciousness in our society and this article tries to address one such factor, caste based reservation. The constitution speaks of social and educational backward, but it's a pity that our policy make and think of caste as the sole indicator of social and educational backwardness. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஜாதி வந்து இன்னும் ஒழியாம இருக்க காரணம் வந்து இடஒதுக்கீடாம். என்ன அருணா சூப்பர்ல, இப்ப தெரிஞ்சுங்களா இவர் யாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுல பொருளாதார ரீதியான அளவுகோலை சேர்க்கணுமா? எப்படி பொருளாதார ரீதியான அளவுகோலை சேர்க்கணும்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. இது முதல் பாயிண்ட்ல நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க இவர் யாரு, இவர் பின்புலத்துல யாருன்னு சொல்லிட்டு. Simple, so simple. இவர் வந்து ஒரு பக்காவான ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொண்டவர்ன்றது நிரூபணமாகுது. அடுத்து என்ன சொல்ல வர்றாருன்னா, we should provide a presidential form of government of the state level, retaining the parliamentary form of government at the union. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, மாநிலங்கள்ல ஜனாதிபதி ஆட்சியும் ஒன்றியத்துல வந்து நாடாளுமன்ற ஆட்சியும் வந்தா தான் சுபிட்சமாகுமா. எனக்கு ஒண்ணுமே புரியல, அவங்க தவெக கொள்கையில மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குமே, அது இவருக்கு தெரியுமா தெரியாதா, இல்ல வந்து யாருக்குமே தெரியாதா? ஒரே கன்ஃபியூஸா இருக்குல்ல. அப்புறம் இந்த மூணாவது பாயிண்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, Tamilians would have been minded to also learn Hindi if it's not imposed compulsorily upon them the against their wish. After all, learning many languages is no crime and fact it will be the helpful in many ways. Hence, caste consciousness and the consequent discrimination can be eliminated is more subtle and bottom-up approach. என்ன சொல்ல வராப்புலனா, மூணாவது மொழி கத்துக்கணும்ன்றது அதெல்லாம் வந்து தப்பு இல்லையா. இந்திய திணிச்சனாலதான் வந்து தமிழர்கள் வந்து கத்துக்க மாட்டாங்களாம். ஆனா வந்து இந்திய வந்து நீங்க கத்துக்கிறதுனால வந்து ஒண்ணும் பெரிய தப்பு இல்ல, நீங்க கத்துக்கணும்னு சொல்றத எப்படி சுத்தி வளைச்சு சூப்பரா சொல்றாரு பாருங்க. இதுதாங்க நம்ம ஆளு, சாதாரண ஆள் கிடையாது. இவரெல்லாம் வந்து சொல்றல பக்காவான ஒரு ஆர்எஸ்எஸ் தூக்கின்னு வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப vijay கட்சி கூட அப்படியே பாருங்க, இந்த கொள்கையெல்லாம் கேட்டா இப்ப கொள்கை மாத்தி அதுக்கு ஒரு மாநாடு ஒண்ணு போட்டாலும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, one need not have to know rocket science to appreciate if there any incentive is tied to a particular factor, then over time will be automatically lead to affinity to the factor. If we continues with a policy of purely caste based reservation, that we cannot dream to achieve a casteless society.
அதாவது என்ன சொல்றாப்புலன்னா, இந்த இடஒதுக்கீடு இருக்கிறதுனாலதான் வந்து சாதி மேல வந்து வெறியாகுதான். இந்த இடஒதுக்கீடை வந்து ஒழிச்சிட்டா இந்த சாதி வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து காணா போயிடும்னு சொல்லிட்டு யார் சொல்றான்னா, அந்த ஐஆர்எஸ் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் சேர்ந்துக்கிறார் பாத்தீங்களா, அருண் அருண்ஜி அவரு தான் சொல்லிக்கிறாப்புல. அப்புறம் இதுதான் ரொம்ப முக்கியமான த்ரில்லிங்கான பாயிண்ட், தயவு செய்து வந்து இதை கண்டிப்பா நோட் பண்ணுங்க. அதாவது என்ன சொல்றாப்புலன்னா, கொள்கை பரப்பு செயலாளர் பொதுச் செயலாளர் இருக்கார் இல்லையா தாவேக்கால, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, so I am of the opinion that is the high time we include religion as a separate subject in our curriculum. Children should be taken the places of worship all the religion to expose them to their distinct custom and practices. இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மத வெறியெல்லாம் வந்து ஒழிக்கணும்னா பிள்ளைகள், அதை படிக்கிற பசங்களா இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்களுடைய பாட புத்தகத்துல வந்து மதத்தை பத்தி நீங்க வந்து பாடம் எடுக்கணுமா. எப்படி மதத்தை ஒழிக்கணும்னா, மத வெறியெல்லாம் ஒழிக்கணும்னா மதத்தை பத்தி பாடம் எடுக்கணுமா. எப்படி சூப்பர்ல செம்ம ஐடியா கொடுத்துருக்கா போல. அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இவர் தான் கொள்கை பரப்பு செயலாளர் என்று பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளருக்கு ஒரு பொதுச் செயலாளரை போட்டிருக்கிறாங்க அருண்ஜி அவர்களை. இப்போ தாவேக்காவுடைய நிலை என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவர் இது வந்து யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பக்க ஆர் எஸ் எஸ் உடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. பிஜேபி தான் இவங்க ஓனர்ன்றது தெளிவாவே நம்மளுக்கு வெளிப்படையா தெரியுது. இதுல நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, ஏ தாவேக்கன்ஸ் நீங்க உஷாரா இருங்கடா. மாநில சுயாட்சி, இருமொழி கொள்கை, சமூக நீதி, இடஒதுக்கீடு, கிராமப்புற பொருளாதாரம், மதம், கல்வின்னு உங்களுக்கு எதை பத்தியும் புரிதல்னா கூட வந்து கவலைப்படாதீங்க. ஆனா இவனுங்கெல்லாம் வந்து பக்கா சங்கிடா, தயவு செய்து மாட்டிக்கின்னு அப்புறம் பாத்துக்கோங்க தாவேகான்ஸ், உங்க நல்லதுதான் சொல்றேன். அடுத்து நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்கூரி தான் பார்க்க போறோம். அது எந்த தற்கூரினா, ஆக்சுவலா வந்து அவன் பேர்லாம் நமக்கு தெரியாது. ஆனா தாவேக்கால வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கா போலியா, அது என்ன முக்கிய பொறுப்புன்னு நம்மளுக்கு தெரியல. இது தற்கூரியை கூட்டம் வந்து ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறாங்க. ஒரு கேள்வி கேட்டா நம்ம பதில் சொல்லணும். இந்த தற்கூரி என்ன சொல்லுது, இந்த பாருங்களேன்.
பாருங்க.
நீங்க பெரியார கொள்கை தலைவரா வ- வச்சுட்டு இது முடிச்சிடலாம்.
போதுண்ணே விடுங்கண்ணே.
லாஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின்.
வேணாம் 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 வேணாம், விடுங்க.
நீங்க பெரியார கொள்கை தலைவரா வ- வச்சுட்டு
போதுண்ணே விடுங்கண்ணே. ரொம்ப கான்ட்ரவர்சியாக போகும், வேணாம், நானே டென்ஷன் ஆயிடுவேன். போதும்.
ஒரு ரெண்டு கொஸ்டின் தான் முடிச்சிடுறேன்.
இல்லை போதுண்ணே போதும்.
கார்பரேட் பாலிடிக்ஸ்
எல்லாமே கான்ட்ரவர்சியாக இருக்குது.
இதுக்கப்புறம் தான் முக்கியமான கொஸ்டின் இருக்கு. ரெண்டு மூணு கொஸ்டின்.
இல்லை இல்லை.
அப்புறம் எதுக்கு ஹேருக்கு நீ வந்து உக்காந்த? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணுமா வேணாமா? எது கேட்டாலும் எதுக்கு உங்க தளபதிக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க, அதை பத்தி உங்களுக்கு சொல்ல முடியும்? எது கேட்டாலும் அப்புறம் எந்த கொஸ்டின் கேட்டாலும் எது மாநாடு நடத்துறதுக்கு எப்படி உங்களுக்கு காசு கட்சி, ஆஹ் நீங்க போயிட்டு செந்தில் பாலாஜிட்டு கேளுங்க, இல்ல மதுல் நத்தார மூர்த்தி அவர்கிட்ட போய் கேளுங்க. டேய் உன்னை கேட்டா நீ பதில் சொல்லு, எங்க இருந்து காசு வச்சுன்னு கேட்டா நீ சொல்லு. அது என்ன அவனை கேட்கிற? எனக்கு ஒன்னும் புரியலங்க. இது டிபேட்டா இல்ல என்ன இதுன்னு தெரியல. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றானா இந்த கொஸ்டின் கேட்காதுங்க, டென்ஷன் ஆகுது, நான் கிளம்புறேன். அடா டேய், நீ ஏன் எப்படின்னா உன் தலைவன் எப்படிடா இருப்பா?